பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை இறைவார்த்தைக்கு நன்றியாப்பா. என்னை மறைத்து நீங்கள் பேசுங்க. இந்த வார்த்தையின் மூலம் அநேகர் ஆசீர்வதிக்கப்படட்டும்ப்பா. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இன்றைய தினம் கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், நீதியின் வலக்கரத்தை உன்னை தாங்குவேன்னு சொல்றாரு. உங்களை தாங்குகிற கர்த்தராய் இன்னைக்கு வெளிப்படுகிறார். அவருடைய வலது கரம் உங்களை தாங்கி கொண்டிருக்குது. தைரியமாக இருங்க. இன்றைய இறை வார்த்தையை நாம் தியானிக்கிறோம். 1 ஆதியாகம புஸ்தகம் 13:6-9.
அவர்கள் ஒருமித்து
குடியிருக்க
குடியிருக்க
ஆபிரகாம் நாட்களிலே கர்த்தர் ஆசீர்வதிச்சாரு. பொண்ணு வெள்ளியெல்லாம் நிறைய திரளாக சேர்ந்துருச்சு. வாசி 1 இருந்து கூட படிக்க.
அவர்கள் ஒருமித்து
1 இருந்து படி. 1 1.
ஆபிராமும் அவன் மனைவியும் அவனுக்குண்டான யாவும் அவனுடனே லோத்தும் எகிப்தை விட்டு தென் திசையில் வந்தார்கள்.
ம் ம்
ஆபிராம் மிருக ஜீவன்களும் வெள்ளியும் பொன்னுமான ஆஸ்திகளை உடைய சீமானாயிருந்தான்.
ம் ம்
அவன் தன் பிரயாணங்களிலே தெற்கே இருந்து பெத்தேல் மட்டும், பெத்தேலுக்கும் ஆயிக்கும் நடுவாக தான் முன்பு கூடாரம் போட்டதும் தான் முதல் முதல் ஒரு பலிபீடத்தை உண்டாக்கினதுமான ஸ்தலம் மட்டும் போனான்.
ம் ம்.
அங்கே ஆபிராம் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டான். ஆபிரகாமுடனே வந்த லோத்தும் ஆடு மாடுகளும் கூடாரங்களும் இருந்தன. அவர்கள் ஒருமித்து குடியிருக்க அந்த பூமி அவர்களை தாங்கக்கூடாதிருந்தது.
பூமி தாங்கக்கூடாத அளவுக்கு ஆபிரகாம் ஒரு ஆசீர்வாதம் இருந்தது. இன்றைக்கி சில நேரங்களில் நாம் நிறையா ஆசீர்வதிக்கப்படும் போது தான் பிரச்சனையே வருது. யார் பெரியவன், யார் உயர்ந்தவன் என்கிற குழப்பம் ஒரு குடும்பத்திலே வந்துடுது. அதனால் நம்ம கஷ்டப்படும் போது இருந்த ஐக்கியம் நம்ம ஆசீர்வதிக்கப்படும் போது இல்லை. காரணம், ஆசீர்வாதம் வந்து நம்மளை பிளவுகளுக்கு கொண்டு வந்துடக்கூடாது, பிரிவினையை கொண்டு வந்துடக்கூடாது. இந்த ஆசீர்வாதத்துக்குள்ளேயே ஐக்கியமாக இருக்க பழகிக்கங்க. அதில் தான் நம்ம ஒரு மகிமை, தேவனுடைய மகிமை அங்கே இருக்குது. ஆசீர்வதிக்கப்படும் போது அநேக குடும்பங்கள் ஊழியங்கள்லாம் பிரிஞ்சு பிளவுபட்டு போயிடுது. வாசிக்கலாம்.
அவர்களுடைய ஆஸ்தி மிகுதியாயிருந்தபடியால் அவர்கள் ஒருமித்து வாசம் பண்ண ஏதுமில்லாதிருந்தது.
ம் ம்
ஆபிராமுடைய மந்தை மேய்ப்பருக்கும் லோத்துடைய மந்தை மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் உண்டாயிற்று.
ம்
அக்காலத்திலே கானானியரும் பெரிசியரும் அத்தேசத்திலே குடியிருந்தார்கள்.
ம்
ஆபிராம் லோத்தை நோக்கி, எனக்கும் உனக்கும் என் மேய்ப்பருக்கும் உன் மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் வேண்டாம், நாம் சகோதரர். இந்த தேசமெல்லாம் உனக்கு முன் இருக்கிறது அல்லவா?
ம்
நீ என்னை விட்டு பிரிந்து போகலாம். நீ இடதுபுறம் போனால் நான் வலதுபுறம் போகிறேன், நீ வலதுபுறம் போனால் நான் இடதுபுறம் போகிறேன் என்றான்.
ம். பாருங்க, அந்த பிரிஞ்சு போகணுங்கிற எண்ணம் வந்த உடனே ஆபிரகாம் எனக்கு இந்த இடம் தான் வேணும், இதை தரமாட்டேன்னு சொல்லலை. எந்த எல்லைக்கு போறியோ அதுக்கு எதிர்ப்புறமாக நான் இருந்துக்கிறேன்.
உனக்கு பிரியமானதை தேர்ந்தெடுக்கன்றார். இதை கேட்குற அன்பான தேவனுடைய பிள்ளைகள், நாம் ஆசீர்வதிக்கப்படும் போது நம்ம வாழ்க்கையில் என்ன கேட்டாலும் எடுத்துட்டு போன்னு சொல்லுங்க. விட்டு கொடுத்து பாருங்க. ஆபிரகாம் விட்டு கொடுத்தாரு. லோத்தை பார்த்து உனக்கு எந்த இடத்தை தெரிந்து கொள்கிறியோ அதை தெரிந்தெடுத்துக்கப்பா, நான் உனக்கு எதிர் திசையாக இருந்துட்டு போகிறேன். இவ்வளோ ஒரு பெருந்தன்மை. ஆபிரகாம் அழைக்கப்பட்டவர், லோத்து ஒட்டிக்கிட்டவன். ஆபிரகாம் ஆசீர்வாதத்தின் நன்மையே பெற்றுக்கொண்டவன். பேதுரு பிடிச்ச மீனில் நண்பர்களுக்கு கொடுத்தது மாதிரி ஆசீர்வாதத்தை இடையில வந்து கூட இருந்து நன்மை அனுபவிச்சவன். ஆசீர்வதிக்கப்படும் போது ஆசீர்வதிக்கப்பட்டவனோட இணைஞ்சு இருக்க முடியல, அழைக்கப்பட்ட ஆபிரகாமோட இணைஞ்சு இருக்க முடியல. அவன் அந்த இடத்துல பிரிஞ்சு போய் தேவனுக்கு பிரியமில்லாத இடத்தை தேர்ந்தெடுத்துக்கிட்டான். தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு நீங்கள் அந்த பலவீனமாக இருந்த லோத்தோட சண்டை போடலை, இவர் பலசாலியாக இருந்து விட்டு கொடுத்துட்டார். பரவாயில்ல, அவர் சண்டை போடலை, வாக்குவாதம் பண்ணலை. அவர் தாராளமாக உனக்கு எது எதெல்லாம் வேணுமோ எடுத்துக்கோ. இன்னும் தெய்வ பிள்ளைகள் வாழ்க்கையில் இந்த ஒரு பெருந்தன்மையான எண்ணம் வேணும். ஒரு கையால் இடத்துக்கு, ஒரு சின்ன அமௌண்ட்டுக்கு, சின்ன வண்டிக்கு, காருக்கு, வீட்டுக்கு, ஊழியத்துக்கு. சில நேரத்தில் ஊழிய எல்லையில் சிலர் வந்து உள்ள நுழைவாங்க. சரி பரவாயில்ல, விட்டு விலகு. அவங்ககிட்ட போய் ஏன் ஆத்துமா ஏன் ஊழியன் இல்லை, கர்த்தர் சமூகத்தில் ஒப்படைச்சாச்சு. அதனால என்ன ஒரு பெரிய பலன்? கர்த்தருடைய சித்தத்தினால நம்ம பெற்று கொடுத்ததுனால ஊழியம், வேலை, பிஸ்னஸ் ஆசீர்வதிக்கப்பட்டு தான் இருக்குது. அந்த இடத்த கர்த்தர் நிரப்பி கொண்டு தான் இருக்கிறார். ஆபிரகாம் செய்தது போல விட்டு கொடுத்து பாருங்க. லோத்து விலகி போயிட்டான். கர்த்தர் சொல்றார், கண்களை ஏறெடுத்து பாரு, எவ்வளோ தூரம் நடக்கிறியோ அது பூரா உனக்கு சொந்தம்ட்டாரு. நீ கண்களை ஏறெடுத்து பாருங்க, விட்டு கொடுத்தவனுக்கு ஏன்னா அது உன் கால் வைக்கிற இடமெல்லாம் சொந்தம்ட்டாரு. லோத்து போய் கூடாரம் போட்ட இடம் கூட அவனுக்கு சொந்தமாக அமைய முடியல. ஏன்னா அது அழிவுக்கு உள்ளாக போயிடுச்சு. ஆனால் ஆபிரகாமுக்கு போட்ட இடம் இன்னைக்கு வரைக்கும் இஸ்ரேல் தேசமாகவே உருவாகி பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாக நடந்த அந்த வாக்குத்தத்தம் இன்னைக்கு நமக்கு ஒரு அடையாளமாக இருக்கிறது. இது கேட்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு சின்ன சின்ன விஷயங்களுக்காக நமக்கு வீட்டுக்குள்ளே, குடும்பத்தில், பக்கத்தில், ஊரில், உலகத்தில், சபைக்குள்ளே சண்டை போடாதீங்க. பெருந்தன்மையாக நடந்து கொள்ளுங்க. கர்த்தருக்குள்ளே விட்டு கொடுத்து பாருங்க. பரவாயில்ல, இதை விட அடுத்து ஒரு பெரிதான ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தர போகிறாரு.
எத்தனையோ விதமான நன்மைகளை உங்களுக்கு கட்டளையிட போகிறாரு. தைரியமாக இருந்து பாருங்க. சண்டை போடாதீங்க. சின்ன சின்ன விஷயம் அழிஞ்சு போகிற காரியத்துக்காக கர்த்தர் உங்களோட இடைப்பட்டு கொண்டு இருக்கிறார். கணவன் மனைவியா, பிள்ளைகளா, குடும்பமா, சகோதர சிநேகமா பாருங்க, விட்டு கொடுத்து பாருங்க. அதில் உண்டாகிற ஆசீர்வாதம் பாருங்க, எவ்வளோ நன்மை மகிமை. ஆபிரகாம் நமக்கு பெரிய சாட்சியாக இருக்கிறார். ஒரு தேசமே இன்னைக்கு வசமாக நிற்குதுன்னா ஆபிரகாம் விட்டு கொடுத்த ஆசீர்வாதத்தின் மகிமை தான். இது கேட்குற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகள், உங்கள் வாழ்க்கையில் விட்டு கொடுத்து பாருங்க. ஆபிரகாமுக்கு அடையாளம் என்ன தெரியுமா? இஸ்ரேல் தேசம் பாருங்க, அன்னைக்கு விட்டு கொடுத்தார். இந்த தேசம் எப்படி இருக்கு? ஒரு சின்ன நாடு தான், முழு உலகமும் இஸ்ரேலை பண்டா பயப்படுகிற அளவுக்கு அந்த ஆசீர்வாதம், கர்த்தரின் ஆசீர்வாதம் வரும்போது பூமியின் எல்லைகள்லாம் கர்த்தருக்கு பயப்படுற பயம் உண்டாகிறது. அப்படிப்பட்ட மகிமை நிறைந்த வாழ்க்கை. இந்த அப்படி விட்டு கொடுத்து பாருங்க, கர்த்தர் உங்களோட இருப்பார். அவர் ஆசீர்வதிக்கும் போது எல்லையே பயப்படும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.